விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் வன்னிய கிறிஸ்தவ சங்கம் சார்பில் வன்னிய கிறிஸ்தவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க கோரியும், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் வன்னிய கிறிஸ்தவ சங்கம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வன்னிய கிறிஸ்தவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தியும், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அனைவருக்கும் இடஒதுக்கீடு வழங்க கோரியும், வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்க கோரியும், திண்டுக்கல் மாநாட்டில் வன்னியர் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்ததை உடனே நிறைவேற்ற கோரியும், வன்னியர் கிறிஸ்தவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டிற்கு கடந்த 30 ஆண்டுகளாக போராடி வருவதை சுட்டிக்காட்டியும், அனைத்து கட்சிகளும் கிறிஸ்தவர்கள் ஓட்டை மட்டும் வாங்குகிறீர்கள், ஆனால் வன்னிய கிறிஸ்தவர்களை MBC பட்டியலில் இதுவரை சேர்க்கவில்லை என்பதை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். வன்னிய கிறிஸ்தவ அமைப்பின் தலைவர் வல்லரசு தலைமையில் ஆரோக்கியராஜ், சம்புராயர், அருள் தந்தை, ரட்சகர் பல்சர் அந்தோணிராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வன்னிய கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
வன்னிய கிறிஸ்தவர்களை MBC பட்டியலில் சேர்க்க வேண்டும், தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்து தமிழகம் முழுக்க போராடி வருகிறோம். நடப்பு கூட்டத்தொடரில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்ப்பதற்கான ஆணையை எப்படி பரிந்துரை மத்திய அரசுக்கு செய்தாரோ MBC சலுகை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கைகளில் இருக்கிறது.
நீங்கள் கொடுத்தது தான், நாங்கள் போட்டிருக்கிறது.
தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வன்னிய கிறிஸ்தவர்களை MBC பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று மக்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.
ஒரு சட்ட காரணங்கள் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தில் வந்து வைக்காமல் அந்த இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதால் கடந்த 30 ஆண்டுகளாக MBC மறுக்கப்பட்டிருக்கின்ற சமுதாயம் கிறிஸ்துவ வன்னிய சமுதாயம். இதனால் வந்து எங்கள் மக்கள் வந்து ஆயிரக்கணக்கானோர் மருத்துவர்களாக மற்ற மற்ற பதவிகளுக்கு குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இப்படி இருக்கின்ற அந்த தேர்வுகளுக்கு தேர்வாகிறதுல மற்றதில் எங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு இருக்கின்றது. இதுதான் இன்னைக்கு இருக்க நிலை. அதே போல தலித் கிறிஸ்தவர்களை கடந்த 50-70 ஆண்டுகளாக 1950 முதல் இன்று வரை தலித் கிறிஸ்தவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கல. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற சீக்கிய மதத்தை சார்ந்த பௌத்த மதத்தை சார்ந்தவர்களை தலித் கிறிஸ்தவர்களை சேர்த்திருக்காங்க. இங்கே இருக்கின்ற அதே போல இங்கே இருக்கின்ற முக்குவர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற முக்குவர்கள், கிறிஸ்துவ முக்குவர்களும் இந்து முக்குவர்களும் பிசி பட்டியலில் MBC பட்டியலில் இருக்காங்க. அதே போல வரதவர்கள் MBC பட்டியலில் இருக்காங்க. ஆனால் கிறிஸ்துவ வன்னியர்களை தொடர்ந்து இந்த அரசு வஞ்சிக்கின்றது. எந்த அரசாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் 30 ஆண்டுகளாக MBC கிடையாது. இதுதான் எங்களுடைய சூழ்நிலை. அதற்கான போராட்டத்தை தான் நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த விருத்தாச்சலத்தில் இன்று இந்த போராட்டத்திற்கு வந்து மைக் அனுமதி கூட கிடையாது. இருந்தாலும் இங்கே வந்து பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
தமிழக அரசு இதை உணர்ந்து எங்களுக்கு வந்து கடந்த 30 ஆண்டுகளாக ஏமாற்றியதை இனியும் இது பண்ணக்கூடாது. மானாமதுரையில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மானாமதுரை கூட்டத்தில் திண்டுக்கல்ல அறிவிச்சார், எங்களுக்கு எம்பிசி வழங்குறேன்னு சொல்லி. இது வரைக்கும் வழங்கலை. அதை கனிவோட பரிசீலனை செய்து எங்களுக்கு அனைவருக்கும் எம்பிசி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை.